திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் அப்படி வாசிக்க முடியும். உண்மையிலே திறமையான இசைக்கலைஞர்கள். எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனல் நிறுவன தலைவர் அருமை தம்பி கிருஷ்ணா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய, உங்க பேர் என்ன தம்பி?
முத்துராம்.
முத்துராமா. இது புது யூடியூப் சேனலா?
குகன் கலைக்குழு. குகன் கலைக்குழு.
குகன் கலைக்குழுவா? ரைட். எல்லாரும் எடுங்க, எடுத்து போடுங்க. போடும்போது கீழே இந்த கமெண்ட் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா மானக்கேடா திட்டி அதில் போடுறாங்க. நீ சொத்த திங்கிறியாங்கிறான் ஒருத்தன், மஞ்சுநாதன் மனுஷனான்னு கேட்குறான் ஒருத்தன். இதெல்லாம் யாரும் வெளியாள் கேட்கறது இல்லை, பார்க்குறவங்க பார்க்குறாங்க. எங்கள் பட்டிமன்றத்தில் உள்ளவங்க கமாண்ட் போட்டு விட்றாங்க, ஆள் தெரியாம. அப்பதான் இது சரியா இது பண்ணாமல் போயிருக்கணும்.
ஆமா, நல்ல பையங்க. அதே போல கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனல் இருக்கு, அதையும் நீங்க பார்த்து ஆதரவு தர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு, நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் நாங்க சொன்னது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆடியோ பேர் என்னையா? ஐயப்பன். கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை, அதான் சிரிக்கிறேன். ஆயிருந்தா தெரியும் உனக்கு. எங்களை மாதிரி பயிர்க்கின்னு ஒரு ஊரா தெரிய வேண்டியதா? கல்யாணம் ஆகனாலும் சிரிக்கிறார். இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை துவக்கி வைத்து பேச நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வாசு விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ், இந்த பட்டிமன்ற உலகத்திலே முடிசுடா வரனாக வரக்கூடிய மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
Hello, testing, hello, check, testing, hello. வந்தாய தாயே, வாமகனே என்றாயே, தந்தாய நாவில் சரசரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய், விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாம விற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாபு.
அதான் தமிழுக்கு வாழ்த்து சொன்ன இந்த 123 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்றும் வசனே வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற பெண்கள், லேடிஸ்க்கு ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன். இங்க இருக்க பெண்கள் தாய் குழந்தைகள் நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிட்டு உடனே இழுக்கிறாங்க. உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துரும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சு. சபரி முடி போட்டு.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை தான் நடுவர்.
என்ன ஆசை?
மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பா பின்பா நல்ல ஒரு கேள்வியை கேட்டு திருமணத்திற்கு முன்புதான் உண்மையை சொல்ல 2 ஆண் சிங்கைகள் வந்திருக்கும்.
ஓஹோ.
திருமணத்துக்கு அப்புறம் தான் மகிழ்ச்சின்னு பொய் பேசுறதுக்காக 2 பெண்கள் வந்திருக்காங்க. நீங்க நடுவுல இருந்து தீர்ப்பு சொல்ல வந்திருக்கீங்க.
ஓஹோ.
அந்த ஊர்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம காரச்சேரியில நடுவுல எல்லா பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க.
என்ன?
அப்படி அரங்கத்துக்குள்ள பெண்கள் உட்கார வச்சு அப்படி சுத்தி எங்க ஆண்கள் ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? காரச்சேரின்னா எங்க ஊர்ல ஒரு திருவிழானா நாங்க ஜாலியாவும் இருப்போம், எங்க ஊர் பெண்களுக்கு வேலையாவும் இருப்போம் நிரூபிக்கக்கூடிய ஆண்கள் நிறைந்த ஊரே நம்ம காரச்சேரி தாங்க. எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. உங்க முன்னணியில இங்க ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் தலைப்புக்கு வரலாம்.
அப்படியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா?
வை.
ரெடி, 1 2 3 அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற பெண்கள் லேடிஸ் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கடுத்து 1 2 3ன்னு சொன்னோன்னே நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். யார் பக்கம் கைத்தட்டல் அதிகமா இருக்கோ, நான் நிஜமா சொல்றேன், ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன், அது இங்க இல்ல, மாலத்தி வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன். மாசம் 4 லட்ச ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால அவர் போட்டுக்க பிளேஸ் செட்டு மோதிரத்தெல்லாம் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்து போறேன்.
ஆமாடா, நான் கொடுத்து விட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
அதுக்கு எல்லாம் கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கா? ரெடியா இருக்கீங்களாக்கா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஓகேவா? பவர் பாத்துருமா? ரெடி, 1 2 3. அட்ரா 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 அட்ரா. டேய் அப்பா,
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு கை தட்டுறீங்க?
நீங்கள் லேடிஸ் ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன்.
ஆ ஆ
உண்மையிலே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டுல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும்.
ஆ ஆ ஆஹா.
அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல 10 மணிக்கு ஆதார் எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளை எல்லாம் சட்டையை போட்டு போய் நம்ம வட்டை எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ ஆ
இந்த லேடிஸ் அப்படி கிடையாது. பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே எடுத்தாச்சு போமான்றான். என்னடி 1 2 3 சொல்லாம எடுத்தாச்சுங்கிறாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆபீஸ்ல ஆதார் கார்டு வரும், வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
ஆஹா ஆஹா.
உங்க கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆதார் கார்டுல எவ்வளவு பரிதாபம் இருக்கு பாத்தீங்க. இப்ப ஆண்கள் ரெடியா இருக்கீங்களா? பவர் காமிச்சிருமா? லேடிஸ் கைத்தல் பலமா இருக்கு, அதுக்கு இணையா இருக்கான்னு பாத்துருவோம். ரெடி, 1 2 3. அட்ரா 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 அட்ரா. 5 5 10 காரச்சேரி ஆண்கள்னால கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற அற்புதமான கூட்டம். எல்லாமே நல்லா ரசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், திருமணத்துக்கு முன்பா பின்பான்னு கேட்டிருக்கீங்கல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னமா மகிழ்ச்சி நான் கேட்கிறேன். இப்ப நீங்க பேசுறீங்கல்ல சார், இந்த ஒயரே காப்பர் ஒயர். காப்பர் ஒயர்ல கனெக்ஷன் கொடுத்தோம்னா அது மின்சாரம். ஒரு மஞ்ச கயிறுல கனெக்ஷன் கொடுத்தோம்னா அது சம்சாரம். இது தொட்டா தான் சாக்கடிக்கும், அது தொட்டதுக்கெல்லாம் போட்டு அடிக்கிற இந்த திருமண வாழ்க்கை எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கும்? நான் அதுலயும் பாருங்க, இந்த பாருங்க, நிகழ்ச்சி அன்னைக்கு லேட் ஆச்சு சார்.
அப்படி கேளியா?
என் பொண்டாட்டி சொன்ன, அடியே பட்டிமன்றம் லேட் ஆச்சு, 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு பட்டிமன்றம் போகணும்னு கொண்டு வந்து கொடுக்குறேன். பிக்கிற பிக்க முடியலங்க.
ஓஹோ,
சப்பாத்தி முகத்தை காலை வச்சு கையை வச்சு இழுக்கிற பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்திலே இப்ப உள்ள வந்தா பிச்சிரும் பிச்சுங்கிற சமயக்கடல இருந்து சொல்றேன், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம் போயா வேலையை பார்த்துட்டுங்கிறா ஐயா.
இப்படிதான் ஐயா. நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துட்டு இருந்தா.
சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ ஆ ஆ ஆ
என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இவ டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லால கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க.
பாத்தியா?
உடனே எங்க மாமியா கூப்பிட்டேன், தோசை சுட அத்தை நீங்க சுடுங்க தோசைன்னு.
எதுக்கு அத சொல்லுங்க. ஆஹா.
அந்த அம்மா சுட்டு கொண்டாந்து வச்சா கண்ண கண்ணு கருப்பா இருக்கு, கருப்பா இருக்கு.
எப்படி இருக்கு?
எல்லாம் லைட்டு போட்டு பாக்குறேன், இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்தி இருக்குது.
பாத்தியா?
இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குமா?
மகிழ்ச்சியா இருக்குமா? ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருந்தோம்னா சார், இந்த பகுதியெல்லாம் எடுத்துக்கங்க, கிராம சைட்லாம் ஒரு காலகட்டத்துல முறை போட்ட மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டாங்க. ஆனா நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி முரட்டு சிங்கிளா பேச்சுலரா நாங்க வாழ்றப்ப மாமா பொண்ணு எப்படி இருக்குமா கூட்டம்?
எப்படி?
மைமா பொண்ணுன்னு தான் கூட்டம்.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையிலே மூணு விட்டு போச்சு அம்மா சுட்ட கட்டையிலே. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையிலே மூணு விட்டு போச்சு அம்மா சுட்ட கட்டையிலே. குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும், வந்து ரெண்ட
திறந்து பார்த்தா தீபு காணும். சில்லாக்கி சில்லாக்கி சீனு விட்டா ஜிலேபி, அவகிட்ட பட்டா தட்டி கும்பிலுக்கு ஜிலாபி. ஏ மைமா மைமா ஏ மானே புட்டு மாமா, ஏ மைமா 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 மாமனே நம்பி நீ வாமா. ஏ மைமா பேரு தாத்தா அஞ்சல, அவ கபிலிங்க பூத்துக்கடா நெஞ்சில, சில்லாக்கத்தான் நானும் வந்து கெஞ்சல, மாட்டிக்கிட்டு முழிக்கிறண்டி லவ்வுல. அடா அடா அடா, அந்த ஆடியோக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. கை சூப்பரா வச்சிருக்காரு. ஏன்னா சில இடத்துல ஆடியோ நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆடியோ சரி இருக்காது. நம்ம காரச்சேரில தான் ஆடியோ சூப்பர், ஆடியன்ஸும் சூப்பர். சும்மா பட்டையை கலப்புறீங்க. அந்த மாதிரி நாங்க பாட்டுல பேசிட்டே இருக்கலாம். 2 நாளைக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டி பக்கம் மஞ்சள் தான் கூட்டு போனார். சவுண்டு பத்தலன்னு ஆடியோ காரர் சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தல ஏத்துங்க அண்ணே. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்டு தம்பி பேசுங்க. என்ன நான் ஏத்திட்டேங்கிற சவுண்ட காணோம், இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே குனிஞ்சாரு. கொஞ்ச நேரத்துல ஊர் காலி நாக்கில் நினைக்க எப்படி ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னாரு. என்னென்ன ஏத்திட்டு ஏத்திட்டேங்கிற சவுண்ட் இங்க பாரு, இருந்தது பூரா ஏத்திட்டேன். நாளை காலையில 12 மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏத்தி காட்டுறேன் அப்படிங்கிறாருயா. நான் சவுண்ட் ஏத்த சொன்னா அவர் எதையோ ஏத்தி. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் என்ன சார் மகிழ்ச்சி இருக்கு நான் கேட்கிறேன். அன்னைக்கு பாருங்க, தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் சார். அதுல 4 பட்டு புடவை பொண்டாட்டி சொல்லி வச்சிருக்கா ஐயா. நான் கேட்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்கீங்கல்ல, யாராவது துணிமணியை கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா? நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கேன், அதுல புடவை வைக்காம ஏன் ஐஸ் பொட்டியில் வச்சேன்னு கேட்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு இதுல வச்சு கட்டினாதான் குளு குளுன்னு இருக்கா, நான் இதுல வச்சேங்கிறேன் ஐயா.
அதுக்கு பேர் பிரிட்ஜ் கிடையாது.
அப்புறம்
நம்ம ஊர்ல அதுக்கு பேரை மாத்துறோம்.
என்னன்னு
இன்று முதல் பிரிட்ஜுக்கு பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிறது.
சரி, பாத்தியா?
ஒண்ணும் இல்ல. பட்டிமன்றம் முடிச்சு உங்க வீட்டுல இருக்க ஃப்ரிட்ஜை போய் திறந்து பாருங்க.
சரி,
30,000 ரூபாய் ஃப்ரிட்ஜில் வெறும் 150 ரூபாய் ஜாமான் தான் இருக்கும். 5 ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும்.
புளிச்ச மாவு,
நேற்று வச்ச மல்லிகைப்பூ முழுங்க வேண்டிய மாத்திரையை தூக்கி முழுங்கினோம்னா மல்லிகைப்பூ வாடை வருது. மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாடை வருது. சத்தியமா அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
உருப்புறதுக்கு என்னதான் வழி?
ஒரு 10 நாளைக்கு இந்த ஃப்ரிட்ஜை எல்லாம் பெண்களை ஆண்கள் கண்ட்ரோல்ல விட சொல்லு.
எங்க ஆண்கள் கண்ட்ரோலை விட்டா என்ன ஆகும்?
ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சிட்டு நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து ஏத்துனா லோடு லோடா ஏத்துவாங்க.
அட்ரா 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 அட்ரா.
நம்மால் ஃப்ரிட்ஜை மெதுவா தான் சாத்துவான்.
ஏன்
உள்ள மூடி திறந்துக்குச்சுன்னா என்ன பண்றது?
பாத்தீங்களா?
பெண்கள் வச்சிருக்க ஃப்ரிட்ஜை திறந்தா கப்பு வாடை அடிக்கும். நம்ம ஃப்ரிட்ஜை திறந்த பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அவ்வளவுதான் சார், உற்சாகமா இருந்துட்டு போவோம் சார். கல்யாணம் பண்ணி நாங்க காதலிச்சோம் சார். ஒரு காதலி சரியில்லாட்டி இன்னொரு காதலி செலக்ட் பண்ணலாம். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பொண்டாட்டி சரியில்லை இன்னொரு பொண்டாட்டி செலக்ட் பண்ணா இவங்க விடுவாங்களா சார்?
ஏன் அப்படி விட மாட்டேங்கிறாங்க?
அதனால தான் திருமண வாழ்க்கை சரியில்லை நாங்க சொல்றோம் சார். காதல்ல கூட எங்களால் தோல்வி வந்துருச்சுன்னா நீங்க வச்ச அந்த பிரிட்ஜுக்குள்ள வச்சிருந்த எடுத்து சாத்திட்டு எங்கால எப்படி தெரியுமா பாடுவான்? சேர்த்து வைப்போம் சேர்த்து வைப்போம்னு பாடுவான் சார். எப்படி தெரியுமா கொடுத்தான் பாட்டு? சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எந்த கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சலவைக்கத்தா. மாமா மாறு வார செக்ஸ் பிகர் தானா சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்க தான். அண்ணங்கை மைக்கு நீ முட்டுக்கம்மா லுக்கு, லைஃப் ஒரு புக்கு, அதை புரட்டினா தான் கிக்கு, கிக்கு நட்டுக்கு பெக்கு போட்ட கிக்கு, தொக்கு தொக்கு ஜிஞ்சர் சிக்கன் தொக்கு, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா. எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சி, மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சி, திங்கி ரொம்ப நாளாச்சி 4 வருஷம் வீணாச்சி, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா. இதெல்லாம் எப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்தப்ப. கல்யாணம் பண்ணிட்டு நாங்க என்ன தெரியுமா பாடிட்டோம் வேதனையில, அவள் பறந்து போனாளே அவ ஆட்டோல போனாளே. பாக்கெட்ல இருந்த சேமியா மாதிரி வெறப்பா இருந்தோம் சார் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் பாயாசத்துல போட்ட சேமியா மாதிரி கொல கொலன்னு ஆயிட்டுமே சார் ஆம்பளை வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமாங்க?
ஓஹோ,
ஆனா ஒரு விஷயம் சார், இந்த மாமன்றத்துல பெருமையோட சொல்றேன், என் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது.
என்னப்பா எப்படி பார்ப்பாங்க?
நல்ல ஒரு கைத்தட்டை கொடுங்கக்கா.
எப்படி பார்ப்பாங்க?
மிஸ்ஸஸ் எப்படி தெரியுமா டிவி பார்ப்பாங்க? 10 உள்ள போனா 20 வெளியில வந்துடும் சார்.
இது பரவாயில்ல. ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி?
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்.
அதுல இந்த சம்டில வம்சம்னு ஒரு நாடகம் போட்டான் சார். அதுல ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவா இருக்கும். அது போற கார்ல வெடிகுண்டு வச்சிருவாங்க, வெடிச்சு சாகட்டும். அந்த கவுண்டர் குறைஞ்சிட்டே வரும் வெடிகுண்டு வெடிக்கிறதுக்கு. 10 9 8 7 6 5 4 3 2. இதை என் ஒய்ஃப் பார்த்துக்கிட்டே இருக்கா. 90 95 100 110 பிபி எகிரிட்டே இருக்கு. ஓடி போய் லைட்டை போடுறா, பேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுக்குன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிக்கிட்டேன்.
ஏன்
அந்த வம்சம் முடிய வச்சுனா நம்ம வம்சம் முடிஞ்சு வச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு வம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தா பிளக் பாயிண்ட் அமைக்கி வச்சுட்டு வந்திருப்பேன், இதோட தொலைட்டு.
அவ்வளவுதான். ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார். எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விற்கிதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிக்கிட்டு வந்தேன்.
ஓ, வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஆம்பளை ஆள் பூரா சிரிக்கிறீங்க, பெண்கள் சிரிக்கிறீங்க. அக்கா பாண்டிச்சேரி செண்டு பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டே, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
2 பாட்டில் தான் சார் வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ் வாங்கி கொண்டாந்து ஆயம்மா கடை முறுக்க வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி கொடுத்தா டிவி பாக்குறதா பாக்குறேன்.
ஓஹோ, ஆமா, பாயம்மா கடை. ஓஹோ
மணப்பாறை முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு வாய்க்கு நல்ல எதமா இருக்கும், தின்னுகிட்டே பார்க்க கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண நான் ரூம் போயிட்டேன் சார்.
ஓஹோ,
இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவி பாத்துக்கிட்டே சொல்றான், மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியா இருக்க ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து பாக்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு வாங்கிட்டு அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி தூளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாள். இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமாங்க? அதனாலதான் இன்னைக்கு கல்யாணமான ஒவ்வொரு ஆம்பளை எப்படி தெரியுமா பாடிட்டு அலையிறோம்?
எப்படி
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் வைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாரே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை விட்டலாக்கி அலைய வைப்பது.
ஆஹா,
ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது. யாருக்காக? என்ன டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துருச்சு.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இந்தா எப்படி செட்டி சேர்த்துருக்கேன் பாருங்க. இழுக்கையிலே விட்டுட்டாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் மாமா இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி நைட்டு டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சரி,
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன். நாடகம் முடியட்டும் வாரம்னால எனக்கு முடியட்டும் வாரம்னாலும் தெரியாம தான் நான் பயந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமா? ஒரு மனைவி எப்படி இருக்குன்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா சார், எல்லோருக்கும் எழுதி வச்சான் எங்களை தான் கட்டி வச்சான், எல்லோருக்கும் எழுதி வச்சான் எங்களை தான் கட்டி வச்சான், புஞ்சாதியோ பூந்தோரணோ நானும் ரொம்ப சாதாரணோ, வெண்ணிலவ மேகம் போல என்ன மூடி வச்சா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிச்சா தத்தளிச்சா, ஊரு கவராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியமா யாரும் இல்ல, தாரம் கூட தாய போல ஈடு சொல்ல யாரும் இல்ல, எல்லாம் எல்லோ ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போடும் நிலா சோறு கொட்டுங்கனி சாறு, கூட வந்து சேரு நீ கொட்டுங்கனி சாறு. அன்னைக்கு அப்படி பாடினாங்க, வாழ்க்கை நல்லா இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா நான் கேட்கிறேன். திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு உங்களை வச்சே ப்ரூவ் பண்ணா ஆமா, இப்ப இவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, நீங்க தான் சாட்சி, உங்களை வச்சே ப்ரூவ் பண்றேன்.
என்னைய வச்சா?
ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி, கல்யாணம் பண்ண ஆண்களுக்கு இந்த கேள்வி சரியான அண்ணா சவுண்ட் கொஞ்சம் நல்லா ஏத்திக்கங்க. குறிப்பா கல்யாணம் பண்ண ஆண்களுக்கு இந்த கேள்வி, ஓகேவா?
குறைக்க.
ஏழேழு ஜென்மத்துக்கும், ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா, இங்க வா, அட பாவிங்க, என்ன அப்படி நீங்க உட்காந்துட்டீங்க?
எனக்கு என்ன வந்துருச்சு?
விழா குழுவே யார் கையை தூக்கல. ஒரு அண்ணனை கையை தூக்கு தூக்குறாரு, விட்றா போற இந்த ஜென்மமே போதும் போல. ஆனா அந்த கார்னர் ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல வீட்டுக்காரமா அந்த கருவாப்பைய கேட்கறான், அவ்வளவு தெனாவட்டா உட்காந்துருக்க, தூக்கு கையை சனியன்னு ஒரே இடி.
ஏண்டா நம்ம பிரசிடண்ட் கை தூக்குனாரான்னு பாரு, தூக்கிருக்க மாட்டாரு.
லலிதா யாருமே கை தூக்கல. ஆனா இதே கேள்வியை நம்ம தாய் குழுங்கு பெண்கள்கிட்ட கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
ஏன்?
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கிடப்பான், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த
சரி, நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன்.
கேளுங்க.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணி பர்ஸ்லயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இல்ல மணிப்பர்ஸ்ல வர வச்சுக்கணுமா மணிப்பர்ஸ்ல அப்படிங்கிறாங்க.
இங்க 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 ரெண்டு பேர் கை தூக்கிட்டு சொல்றாங்க, வந்து என்ன மணிப்பர்ஸை திறந்தா பார்க்க போறேன், சும்மா தூக்கி விடுங்க போறேன்.
ஆஹா,
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோவை மணிப்பர்ஸ்லயே வச்சிருக்கா. கை தட்டுங்க.
நல்ல ஒரு கை தட்டுங்க.
ரெண்டு போட்டோ மணிப்பர்ஸ்லயே வச்சிருக்கா.
அந்த அளவு பாசம் சார்.
அவ்வளவு பாசமாடின்னு கேட்கிறேன். லோன் வாங்குற கொண்டு வச்சுக்கோங்க, ஒட்டி பிடிச்சி ஆட்சி கையெழுத்து போட்டு விட்டா நான் பேங்குக்கு வீட்டுக்கு லோன் அலைய வேண்டியதுதான்.
உண்டா சார்? திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா நாங்க வாழ்ந்தோம். சந்தேகத்தின் மறு உருவமா அந்த பொண்டாட்டி வந்து வாய்க்கிறாளே, இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா?
எப்படி?
கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஒய்ஃபை பார்த்து நான் ஒரு காதல் பாட்டு பாடினேன் சார். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. பாட்டு எப்படி சார் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடினேன்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் லைன் தான் சார் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா. ஆனா ஒண்ணு நடக்கல, எப்பயும் அடிக்கிறீங்க. தப்புன்னு சட்டையை பிடிச்சான். ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க? மரியாதையா லிஸ்ட கொடுங்க கேட்கிறா சார்.
இப்படித்தான் ஐயா என் பொண்டாட்டி தீபாவளிக்கு சேலை எடுக்க சொன்னான்.
சரி
சேலை எடுக்கிறதுக்கு 5000 ரூபாய் கேட்டான். நான் 500 ரூபாய் காசு மட்டும் கொடுத்து, இதுல நீ காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பாயின்னு சொல்றேன்.
சரி,
அதுக்கு அடிக்க வராடா.
ஏன்
அந்த ராணி யாருன்னு கேட்டு அடிக்க வர்றா.
பாத்தீங்களா சந்தேகம் எப்படி நடுத்தல கொண்டாந்து கொடுத்து நிறுத்துது.
பரவாயில்லையே, உஷாராயிட்டியே.
மகிழ்ச்சி எங்கேயாவது சந்தோஷம் இருக்குதா சார்? நான் கேட்கிறேன். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். அதனாலதான் திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு நாங்க சொல்றோம். ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆசை தான் சார். இங்க எல்லாம் பெண்கள் ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க.
என்ன ஆசை?
நல்ல ஒரு அற்புதமான நடுவரை கொண்டாந்து நீங்க நிறுத்திருக்காரு மஞ்சுநாதன். நீங்க ஆன்மீக பட்டிமன்றம் நிறைய பேசுறீங்க, நிறைய பாட்டு பட்டிமன்றம் பட்டையை கலப்புறீங்க, தனி சிறப்புரை காலேஜஸ் எல்லாம் போய் சூப்பரா மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. உங்ககிட்ட இந்த மக்களை சாட்சியா வச்சு, குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்களை சாட்சியா வச்சு நான் ஒரு பாட்டு பாடுறேன். அந்த பாட்டுக்கான விளக்கத்தை இந்த மாமன்றத்துல நீங்க கொடுக்கணும்.
இங்கிலீஷ் பாட்டா தமிழ் பாட்டா?
சினிமா பாட்டு, தமிழ் பாட்டு,
சினிமா பாடு நான் சொல்றேன்.
நீங்கள தான் சாட்சி. ஓகேவானே? நீங்கள தான் சாட்சி. நான் ஒரு தூய தமிழ் பாட்டு, சினிமா பாட்டு பாடுவேன். அதுக்கு விளக்கத்தை நடுவர் கொடுப்பார்.
சிங்கங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன்.
நம்ம சூர்யா நடிச்சது.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்களேன், நல்ல ஒரு கைத்தட்டல.
எனக்கு தெரியும்.
நான் சிங்கம்னு சொன்னோடனே சூர்யான்னு ஹீரோ பேர் கரெக்டா சொல்றாரு பாத்தீங்களா? இப்ப விளக்கத்தையும் சொல்லிடுவாரு. ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? தூய தமிழ் பாட்டு விளக்கம் கொடுத்துடணும், நீங்களா தான் சாட்சி. ஓகே, ரெடியா இருக்கீங்களான்னு? Everybody listen to சம்ப பம்ப கும்ப கும்ப.